பாமக விசிக பயங்கர மோதல் திண்டிவனத்தில் நடந்தது என்ன? சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் கலவரத்தை மூட்டி வெற்றி காண நினைக்கிறதா ஒரு கும்பல்? என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர்கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படியும் கேட்டுக்கொள்கிறேன்.
உதவிகளை அளிக்கலாம்.
திண்டிவனத்துல என்னதான் நடந்துச்சு? காலையில பலரும் செய்தித்தாள்களை பிரிச்சு பார்த்துட்டு அந்த செய்தியை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு நம்ம கிட்ட கேட்டாங்க. அந்த செய்தித்தாள்ல என்ன குறிப்பிடப்பட்டிருந்துச்சு? திண்டிவனத்துல டாக்டர் ஐயா வீட்டிற்கு முன்பாக விசிகவினர்கள் அராஜகத்தில் ஈடுபட்டதால் அங்கே பதற்றம் நிலவியது. இந்த செய்தி கேள்விப்பட்ட அத்தனை பேரும் நம்மளோட மனவேதனையோடு எப்படியான அட்டுழியத்துக்கு மத்தியில, எப்படியான அராஜகத்துக்கு மத்தியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். விசிகாவுடைய அட்டுழியம் எந்த அளவிற்கு எல்லை மீறி போயிருக்கு, இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று நம்மள்கிட்ட திரும்பி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, நேற்று என்னதான் திண்டிவனத்துல நடந்துச்சு நாமளும் விசாரிச்சோம். நேற்று திண்டிவனத்துல அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்துல மயான கொள்ளை நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதனையொட்டி சுவாமி ஊர்வலமும் நடந்திருக்கு. அப்படியாக சுவாமி ஊர்வலம் காமாட்சி அம்மன் வீதி வழியா வர்றப்ப டாக்டர் ஐயா வீட்டிற்கு முன்பாக விசிகவினர் அராஜகத்துல அட்டூழியத்துல கொடியை அசைச்சு கோஷம் போட்டும் பாட்டு பாடியும் ஈடுபட்டிருக்கிறாங்க. இதை குறித்தான தகவல் பாட்டாளி மக்கள் கட்சியினர்கிட்ட செல்லுது. பாட்டாளி மக்கள் கட்சியினர் உடனடியாக போலீஸுக்கு தொடர்பு கொண்டு, என்னங்க இப்படியான ஒரு அட்டூழியம் நடக்குது, இது என்ன ஆட்சி நடக்குதா, என்னங்க நடக்குது, என்னங்க கூத்து இது, இப்படியான அராஜகத்துல எல்லாம் மீறி இருக்கிறாங்க, யாருடைய துணிச்சல் இப்படிலாம் இருக்கிறாங்க என்று கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆனாலும் போலீஸ் தடுத்து பார்த்திருக்கிறாங்க. ஆனால் அதை கட்டு கட்டுக்குள் வரல. அவர்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் என்ற இப்படியான அராஜகத்தின் உச்சத்துல ஈடுபடுறாங்க. போலீஸும் அவர்களை சரிவர கவனித்து கட்டுப்படுத்தல. பாட்டாளி மக்கள் கட்சியினர் அங்க வந்து விசிகவினரிடம் தட்டி கேட்கிறாங்க. உடனே போலீஸ் தலையிட்டு ரெண்டு தரப்படையும் சமாதானப்படுத்தி லேசான தடியடி நடத்தி வெளியேற்றுறாங்க. இந்த நிகழ்வு எதை நம்மளுக்கு உணர்த்துது அப்படின்னா, விசிகாவுடைய அட்டுழியம் எந்த எல்லைக்கு போயிருக்கு என்பதை நம்மளுக்கு உணர்த்து. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா திமுக பின்புலமா இருக்கு. நேத்து நாயுடுமங்கலத்துல நள்ளிரவுல நாயுடுமங்கலத்துல வன்னியர் கலசம் இடித்து தள்ளப்பட்டிருக்கு. டாக்டர் ஐயா அவர்கள் வீட்டுக்கு முன்பாகவே விசிக அவர்கள் அட்டுழியத்தில் ஈடுபடுறாங்க. இப்படியான வன்னியர்களுக்கு எதிரான அட்டுழியமும் அராஜகமும் அவிழ்த்து விடப்பட்டிருக்கு. இதையும் ஆட்சியாளர்கள் கைகட்டித்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வன்னியர்கள் தானே, வன்னியர்கள் என்னத்தை தான் சீண்டினாலும் அவங்களுக்கு சூடு சொரண ரோஷம் இல்லாம நமக்கு ஓட்டு போட்டுடுவாங்க என்கின்ற எண்ணத்துல திமுக இப்படி எல்லாம் செய்தா? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கல, வன்னியர்கள் வாழவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனாலும் இப்படி வன்னியர்களை இழிவுபடுத்துறதாகவும் சீன்றதாகவும் இருந்துகிட்டு இருக்கிறதுங்களே, இது எந்த துணிச்சல்ல? தமிழ்நாட்டுடைய ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்துடைய ஓட்டு விலை கொடுத்து வாங்கிடலாம் என்கின்ற எண்ணத்துல திமுக இருந்துகிட்டு இருக்கா? அப்படி இந்த வன்னியர்கள்லாம் மானகட்டு இருக்கிறாங்கன்னு திமுக நினைச்சுக்கிட்டு இருக்கா? எவ்வளவு பெரிய அராஜகத்தினுடைய உச்சம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டாலே சரி, இந்த ரெண்டு தொகுதியிலையும் விசிகா போட்டியிடக்கூடிய தொகுதிகள்ல எப்படியாவது ஒரு கலவரத்தை முட்டி இந்த ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த பெரும்பான்மை சமுதாயங்கள் மத்தியில ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி அதுல குளிர்காஞ்சி வெற்றி பெற்று விடலாமா என்கின்ற ஒரு கும்பல் துடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு இடமளிச்சிருப்பாங்க. இந்த அப்பாவி ரெண்டு சமுதாய மக்களும் ஒற்றுமையாக இருப்பதை பிரிக்கின்ற வேலையத்தான் இந்த கட்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி செய்த தியாகங்களையும் அர்ப்பணிப்பையும் செய்த நல்லதையும் நினைச்சு பார்த்த எந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த சகோதரனும் இந்த மாதிரியான அராஜகத்தில் ஈடுபட மாட்டாங்க. திருப்பி கேள்வி கேட்பாங்க, இப்படி எங்களை கொடியை ஆட்டிக்கிட்டு எங்களுக்காக இடஒதுக்கீடு கோரிய வீதி எங்கும் அம்பேத்கர் சிலையை திறந்த இரட்டை கோலையை அரியலூர் மாவட்டத்துல ஒழிச்ச டாக்டர் ஐயா அவர்கள் வீட்டுக்கு முன்பாக இப்படியான பிரச்சனை செய்ய சொல்றீங்களே, எங்களுக்கு இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு நீ என்ன செஞ்சேன்னு திருப்பி கேள்வி கேட்க கேட்க முடிந்தால் இவர்கள் இப்படி எல்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த ரெண்டு சமுதாயமும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், ஒன்றுபட்டு வாழ வேண்டும், எந்த ஒரு பிரிவும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பதற்ற சூழலையும் இருக்கக்கூடாது, அடித்தட்டு மக்கள் அதிகாரத்தில் அமர வேண்டும் என்று தான் ஐயா இத்தனை காலமா போராடிட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த பட்டியல் சமுதாய மக்களை தவறாக வழிநடத்தக்கூடிய ஒரு சில தீய சக்திகள் இப்படியான அராஜகத்துல ஈடுபட்டிருப்பதற்கான காரணம் வன்னியர்களும் கூட. அவன் என்ன நினைச்சிட்டாங்க அவங்க எல்லாம், திமுக என்ன நினைக்குது, இந்த வன்னியர்களை எந்த எல்லைக்கும் போய் நம்ம சீண்டலாம், இது கொத்தடிமை கூட்டம், காசை தூக்கி போட்டா ஓட்டு போடுற கூட்டம் நினைக்கிறானே, அதற்கு பாடம் புகட்டாத வரை இது அத்தனையும் நடக்கும். இப்படியான அராஜகங்களும் அட்டூழியமும் நடந்துகிட்டார். நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் களத்துல இறங்கி தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க. அதன் பின்பாகத்தான் காவல்துறையே கட்டுப்படுத்தியிருக்கு. காவல்துறை எவ்வளவு ஒரு நம்பகத்தன்மையோட இருக்கக்கூடிய காவல்துறை இந்த ஆளுங்கட்சியினருக்கு அவருடைய அராஜகத்திற்கு கட்டுப்பட்டு விட கூடாது என்பதுதான் எங்களுடைய விருப்பமும் கூட. இப்படியான அத்துமீறல்களுக்கும் அடாவடிகளுக்கும் அராஜகத்துக்கும் பதிலடி கொடுக்க ஒரே ஒரு வாய்ப்பு வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் மட்டும்தான். இதையும் நாம் நழுவ விட்டு விட்டோம் என்றால்